இன்றைக்கி நம்ம பாவக்காய் வத்தல் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஒரு பாவக்காய் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக நறுக்கிக்கோங்க. விதை இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. எண்ணெயில், ஏன்னா எண்ணெயில் வறுக்கும் பொழுது சீட்ஸ் எல்லாம் எண்ணெய்க்குள்ளே விழுந்துடும். இந்த மாதிரி சின்ன சின்னதாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இப்போது தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். இந்த தண்ணியில் வந்து இந்த பாவக்காய் ஸ்லைஸ் எல்லாம் போட்டுக்குவோம். ஏன் தண்ணியில் போடுறோம்னா சீக்கிரம் எண்ணெயில் வறுபட்டுரும். அடுப்பு அமர்த்திடுங்க. தண்ணி கொதிச்சிருச்சுன்னா அடுப்பு அமர்த்திடுங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் அந்த பாவக்காய் வந்து உள்ளே தண்ணியில் இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் நான் அந்த கொதித்தண்ணியில் போட்டு வச்சுட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் வடித்து எடுத்துக்கலாம். இப்போது சுடுதண்ணியில் போட்டு தண்ணியெல்லாம் நல்லா வடித்து வச்சுட்டேன். இப்போ அரை ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறேன். உப்பு அரை ஸ்பூன் சேர்க்குறேன், அரை டீஸ்பூன். மஞ்சள்தூள் கொஞ்சம் சேருங்க, ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு சேருங்க. வரமிளகாத்தூள் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு. தயிர் வந்து ஒரு அரை டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். ஊற வச்சுருவோம். 20 நிமிஷமே போதும். 20 நிமிஷம் ஊறினாவே நல்லா ஊறிடும். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஊறின பாவக்காயை எடுத்து போடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுன்னா அடுப்பை குறைச்சி வச்சுக்கோங்க. அடுப்பை கூட வச்சு குறைய வச்சு மாற்றி மாற்றி வச்சுக்கோங்க. ஒரேடியாக கூட இருந்தாலும் கருகி போயிடும், ரொம்ப குறைச்சிருந்தாலும் வேகிறதுக்கு நேரம் ஆகும். போட்ட உடனே 2 நிமிஷம் குறைச்சி வைங்க, அப்புறம் கூட வச்சுருங்க. மறுபடியும் எடுக்க போகும்போது கொஞ்சம் குறைச்சி வைங்க. இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் எடுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு வறுத்துருங்க. இப்போது கிறிஸ்பியான pavakkai chips ready ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.